வணக்கம். UG tamil lesson. அதுல நம்ம அற இலக்கியங்கள் அப்படிங்கிறதுல செமஸ்டர் 1ல இருக்கிற பாடங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அற இலக்கியங்கள்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது என்ன அப்படின்னா நான்மணி கடிகை அப்படிங்கிறது தான். இதை எழுதியவர் பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார் அப்படிங்கிறவர். அவர் எந்த ஊரை சார்ந்தவர்னா விளம்பி என்ற ஊரை சார்ந்தவர். இதுல மொத்தமா 140 பாடல்கள் இருக்கு. இது வெண்பா என்ற பாவகையை சார்ந்ததாக இருக்கின்றது. இப்போ நான்மணி கடிகை அப்படிங்கிறதுக்கான பெயர் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த நான்மணி கடிகை அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை, அதுதான் நான்மணி கடிகை என்று மாறுகின்றது. கடிகைனா என்ன அப்படின்னா துண்டு, ஆபரணம், தோள்வளை, இது அந்த கடிகை என்ற சொல்லினுடைய பொருள். அப்போ இந்த நான்மணி கடிகைன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, எப்படி 4 மணிகள் பதிக்கப்பெற்ற ஒரு மணியானது எவ்வளவு அழகாக இருக்குமோ அது போல 4 நீதிகளை ஒரு பாடல்ல இது சொல்லுது. அதனால்தான் நான் மணி கடிகை அப்படின்னு அழைக்கப்படுது. கடவுள் வாழ்த்து பாடல் எப்படி இருக்கு அப்படின்னா, முதல் 2 கடவுள் வாழ்த்து பாடல்லையும் 4 கருத்துக்களானது இருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த கடவுள் வாழ்த்து திருமலை பற்றியதாக இருக்கின்றது. இதுல என்ன பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு பாடல்லையும் 4 கருத்து இருக்கும். இந்த நூல்ல பாத்தீங்கன்னா வடமொழியினுடைய கலப்பு அதிகமா இருக்கு. இந்த நூல் தொல்காப்பியர் கூறுகின்ற அம்மை அப்படிங்கிற வனப்பிற்கு உரியதாகவும் இருக்கின்றது. ஜி.யு. போப் அப்படிங்கிற அறிஞரானவர் இந்த நூல்ல 700 இந்த பாடல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. இந்த நூல்ல இருக்கிற ரொம்ப பிரபலமான வரிகள் எது அப்படின்னா, யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி. இந்த உலகத்துல நல்லவங்க இந்த குடியில தான் பிறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா குடிகளிலுமே பாத்தீங்கன்னா நல்லவர்கள் அப்படிங்கிறது பிறக்கிறது உண்டு என்று சொல்வதுதான் இந்த பாடல் வரியினுடைய பொருளாக இருக்கின்றது. இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போலாம். நான்மணி கடிகை அப்படிங்கிறதுக்கு இதுல 4 கருத்துக்களை ஆசிரியர் சொல்றாரு. என்ன அப்படின்னா, நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும். அப்போ இந்த நிலம் என்பதற்கு, இந்த பசுமையான இந்த நிலம் என்பதற்கு நெல்லும் கரும்பும் அழகான வயல்களானது அழகை தருவதாக இருக்கின்றது. எனவே நிலத்திற்கு அழகு தரக்கூடியவை நெல்லும் கரும்பும் ஆகும். அடுத்த வரி பாருங்க, குலத்துக்கு அணி என்ப தாமரை. குலத்துக்கு எது அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாமரை மலர்களானது மலர்ந்திருப்பது அந்த குலத்திற்கு அழகை தரக்கூடியதாக இருக்கின்றது. மூன்றாவது வரி பாத்தீங்கன்னா, பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம், தனக்கு அணியாம் தான் செல் உலகத்திற்கு அறம். பெண்மைக்கு எது ரொம்ப அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் நாணத்தோடு இருப்பது மிகவும் அழகை தரக்கூடியது. நான்காவது வரி பாருங்க, தான் செல் உலகத்திற்கு அறம். ஒருவனுக்கு எது அறச்செயல்களை செய்வதே ஒரு மனிதனுக்கு அழகை தரக்கூடியதாகும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். இப்ப நம்ம இதை முழுமையா பார்க்கலாம். பசுமையா இருக்கிற நெல்லும் கரும்பும் அந்த நிலத்துக்கு அழகை தரக்கூடியது. குளத்துல தாமரை மலர்களானது மலர்ந்திருப்பது அந்த குளத்திற்கே அழகை தரக்கூடியது. பெண்மைக்கு அழகை தரக்கூடியது நாணம் என்று சொல்லப்படுது. இந்த இடத்துல நாணம் அப்படின்னு சொல்லும்போது அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதெல்லாம் பெண்களுக்கு உரியது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல அவர் நாணம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா ஒருவருடைய நடத்தையை பற்றி கூறுகின்றார். எனவே நாம் தவறான செயல்களை செய்துவிட்டு தலை நிமிர்ந்து நடப்பது என்பது தலைகுனிவான செயலாகும். எனவே அத்தகைய செயல்களை நாம் எப்பொழுதுமே செய்தல் கூடாது. எனவேதான் இந்த மூன்றாவது வரியில இந்த பெண்மைக்கு நாணம் என்பது தேவையானதாகும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது நான்காவது வரியில பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு நன்மையை தரக்கூடியது அவன் செய்கின்ற அறச்செயல்களே ஆகும். அதுதான் அவனுக்கு அழகை தரக்கூடியதாகவும் இருக்கின்றது. இந்த காணொளியில நம்ம நான்மணிக்கடிகையினுடைய பாடலையும் அதனுடைய பொருளையும் பார்த்தோம். அடுத்து அற இலக்கியங்கள்ல இருக்கின்ற அடுத்த செய்யுள நம்ம அடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி.